அவன் தான் அந்த லேடி வார்டன் கிட்ட சொல்லி இப்படிலாம் பண்ண சொல்லியிருக்கான்.
அட பாவி, இவன்லாம் மனுஷனா?
ஐயோ ராஸ்கல், ஏற்கனவே செய்யாத கொலைக்கு அந்த பொண்ணு மேல பழிய போட்டு அவளை ஜெயிலுக்கு அனுப்பினான். இப்ப அங்கேயும் அவளை நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறான்.
அத சொல்லி வெறுப்பேத்தனாம்பா, அதனாலதான் தமிழ் அவனை அடிச்சான்.
அவன்கிட்ட இருந்து எப்படியாவது உண்மையாக வர வைக்கணுன்றதுக்காக தான் அவனை தூக்கிட்டு போய் அடித்தோம்.
உன் கோவம் புரியுதுடா. அவன் பண்ற வேலைக்கு எனக்கே அவனை அடிக்கணும் போலதான் தோணுது. ஆனா நாம ஏதாவது பண்ண போய் கடைசியில அது சரஸ்வதி தானே பாதிக்கும்.
ஆமாண்ணே, இப்போ அர்ஜுன் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் உங்களையே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
ஆனா அவனே ஏன் வேணான்னு சொல்லிருக்கான்?
ராகினி கிட்ட தான் நல்லவன்னு காட்டிக்கணும்ல, அதுக்காக தான் இருக்கும்.
அடிச்ச அடியில அந்த பரம ஏதோ சொல்ல வந்தான். ஆனா அதுக்குள்ள போலீஸ் வந்துட்டாங்க.
ஏண்டா அவங்க தான் கொலை பண்ணணும்னு ஒத்துக்கிட்டாங்களா?
இல்லப்பா, அவன் முழுசா எதையும் சொல்லல. ஆனா எனக்கு தெரிஞ்சு அர்ஜுனும் பரமனும் அந்த கொலை செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு தோணுது.
இத்தனை நாளா அவங்க தானே செஞ்சாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்போ வேற யார் செஞ்சிருப்பாங்க?
அதான் தெரியல, வேற ஏதோ ஆள் வச்சு தான் பண்ணிருக்கணும்.
மேகனா இருந்த இடத்துல சில ரவுடிங்க இருந்தாங்கன்னு சரஸ்வதி சொன்னாங்கல்ல.
இதுக்கு பின்னாடி வேற யாரோ இருக்காங்க, யாருன்றதை கண்டுபிடிக்கிறேன்.
எதா இருந்தாலும் நேர் வழியிலே போலாம்பா, கொஞ்சம் நிதானமா இரு.
அண்ணே, கம்பெனியில் நிறைய வேலை பெண்டிங் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் பேசு.
ஏ கார்த்தி, கொஞ்ச நாளைக்கு நான் அந்த பக்கம் வரப்போறதில்ல, நீ எல்லாத்தையும் பார்த்துக்கோ.
இல்லண்ணே, இப்போ ஒரு ஆர்டர் தான் நமக்கு போயிட்டு இருக்கு, அதை டெலிவரி பண்ணணும்.
ஏய், சரஸ்வதி வெளியெடுக்கிறதுக்கு என்ன வழின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னால் அதை தவிர வேற எதுவும் யோசிக்க முடியாதுடா.
இல்ல அது புரியுதுண்ணே, ப்ரொடக்ஷன் பண்றதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேனே. என்னன்னா நம்ம ரெண்டு
படிச்சவன் தானடா நீ, திரும்ப திரும்ப அதே பேசிக்கிட்டு இருக்க.
நீ ஏன்பா அப்படி கோவப்படுற?
அப்பா, வேலை விஷயமா என்கிட்ட எதுவும் கேட்காத. நானே ஏற்கனவே பயங்கர டென்ஷன் இருக்கேன்னு உனக்கு சொன்னா புரியுதாப்பா? இது பாரு, சரஸ்வதி வெளியெடுக்கிறதுக்காக நான் எவிடன்ஸ்க்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் அது எனக்கு கிடைக்கவே இல்லை. என்னால் அதை தவிர வேற எதுவுமே யோசிக்க முடியல. சும்மா வேலை வேலை என்கிட்ட வந்து நிற்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
கார்த்தி, அவன்தான் என்ன முடிவா இருந்தாலும் உன்னையே எடுக்க சொல்றான்ல. சரஸ்வதி வர வரைக்கும் கம்பெனில எல்லாத்தையும் நீ கவனிச்சுக்கோ. இனிமே அவன்கிட்ட கேட்காத.
பாத்துக்கடா.
கார்த்தி, மாமா பேசுனதுக்காக நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாத.
அது இல்ல வசு, கம்பெனியில சில இம்பார்ட்டன்ட் டிசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு அவரோட இன்வால்மெண்ட் தேவை. அதை அவர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு.
மாமா புரிஞ்சுக்காமலாம் இல்ல, ஆனா சரஸ்வதியை எப்படியாவது காப்பாத்தணும்னு மாமா ரொம்ப டென்ஷனாவே இருக்காரு. அவர் கோவமா பேசுறத ஒன்னும் நீ பெருசா எடுத்துக்காத. ம்.